அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர் முத்துமாரி.
முத்துமாரி மணிஷ்,
ஐந்தாம் வகுப்பு,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
வழக்கிலிருந்து வீடு வீடு விற்க கோரிய மனு தள்ளுபடி. நீதிமன்றப்படி ஏறினால்தான் நிதானம் வரும். சீமானுக்கு சென்னை ஐகோர்ட் நீதிபதி அறிவுரை. நெல்லை வந்துள்ள முதல்வர் மு. க. ஸ்டாலின் டவுன் கீழவீதியில் அமைந்துள்ள உலக புகழ் பெற்ற இருட்டுக்கடை அல்வா கடைக்கு நேற்றில் நேற்றிரவு நேரில் சென்று அல்வா வாங்கினார்.
நேரில்.
நெல்லையில் ரூபாய் அறுபத்தாறு கோடியில் மார்க்கெட் வணிக வளாகம், சிறுவர் பூங்கா. பாளை மார்க்கெட்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள மகா கட்டப்பட்டுள்ள மகாத்மா காந்தி பொது வணிக சந்தையை முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். அருகில் அமைச்சர் K N Nehru, Avudaiyappan, Robert Bruce M P, Abdul Wahab M L A, mayor Ramakrishnan, துணை mayor K R Raji, collector Karthikeyan, commissioner Sugaputra. நன்றி.
நன்றி.